HINDUSTAN INSTITUTE OF TECHNOLOGY & SCIENCE. Admission open for 2024-2025.
அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்கை விசாரிக்க ஆளுநர் அனுமதி தர மறுப்பது ஏன் என அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். உண்மையிலேயே பிரிஞ்சு வந்துட்டாங்கன்னா அதிமுக அமைச்சர்கள் ஆட்சி காலத்தில் செய்த ஊழல் பட்டியலை ஆதாரமுடன் பல அமைச்சர்கள் மேல் கோப்புகளை உருவாக்கி அதை நடவடிக்கை எடுப்பதற்காக அமைச்சரவையுடைய ஒப்புதல் பெறப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பி பல மாதங்கள் ஆகிவிட்டன. ஏன் சில கோப்புகள் பல ஒரு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. இவரு ஏன் அந்த கோப்புகளை கையெழுத்து போட்டு எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு திருப்பி கொடுக்கவில்லை? ஒரே ஒரு கேள்விதான் நான் கேட்கிறேன். உண்மையிலேயே பிரிஞ்சிருந்தார்கள் என்றால் ஏன் இந்த அமைச்சர்கள் குற்றச்சாட்டுக்கு கையெழுத்து போட்டு வழக்கு தொடர்ந்து முழுமையாக ஆராய்ச்சி செய்வதற்கு ஏன் இந்த ஆளுநர் கையெழுத்து போடுறதில்லை?
HINDUSTAN INSTITUTE OF TECHNOLOGY & SCIENCE. Admission open for 2024-2025.